ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. கமல்ஹாசன் அவருடைய எபிசோட் இன்னும் முடியல, போயிட்டு தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Raveena மட்டும்தான் எவிக்ஷனில் லிஸ்ட்டில் இருந்தாங்க. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா நிக்சனையும் உள்ளே இறக்கிட்டாங்க. காரணம் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொந்தளிச்சு போயிட்டாங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வெறும் Raveena மட்டுமா, எங்கள் ஓட்டு கம்மியாக மாயா இருக்காங்க, Nixon இருக்காங்க, அதுக்கு மேலே vijay varma இருக்காங்க, இவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணுறாங்க, அவங்கள விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு Raveena தூக்குறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சில பேர்லாம் கமெண்ட்ஸ் பண்ணி பயங்கரமாக பூதாகரமாக வந்துட்டு வெடிச்சிருந்ததுனால ஒரு வேளை சரி இதை வந்துட்டு இப்படியே நம்ம நீடிக்க வேண்டாம், நிக்சனை வெளியே அனுப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்களான்னு தெரியல. நேற்றே வந்து அந்த விஷயங்கள் வெளியே வந்துச்சு. உடனே இதை வந்து நம்ம வீடியோ போட்ட உடனே நிறைய பேர் வந்துட்டு அதை நம்பவே இல்லை. நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் வந்துட்டு வியூஸ்க்காக சம்பாதிக்கிறதுக்காக இப்படி பொய் சொல்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு இதுவா அதுவா என்னென்னமோ பேசுகிறாங்க. இல்லைங்க, நியூஸ் வந்திருக்குங்க, அதெல்லாம் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நாங்கள் நம்ப மாட்டோம். Nixon கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல இருப்பார், ஃபைனலிஸ்ட்டாக வருவார், டைட்டில் வின் பண்ணுவார், என்னென்னமோ சொல்கிறாங்க. ஏங்க சந்தோஷம் தாங்க, ஆனால் இப்போ வெளியே போக போகிறான்னு நியூஸ் வந்துருச்சுங்க, நாங்கள் நம்ப மாட்டேங்கன்னாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். ஸோ ஏன் இதை சொல்ல வரேன்னா, நான் வந்து இதை வந்து சீன் போடுறதுக்காக சொல்ல, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன உண்மையாக இருக்கோ அதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு ரொம்ப வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். அதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நேம் இருக்குது. அதை வந்து நான் காப்பாற்றிக்கணும்னு முடிவு ஒரு குறிக்கோளோடு இருக்கேன். ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்குற அந்த உண்மையான கண்டென்ட் வச்சு தான் அவங்க நம்மளை வந்துட்டு பார்ப்பாங்க, நம்ம பேசுகிற விஷயங்களை கேட்பாங்க. அப்படின்போது நான் வந்து ஒரு வியூஸ்க்காக வந்துட்டு பொய் சொல்லிட்டு நான் ஏதாவது பண்ணிட்டேன்னா நாளைக்கு எனக்கு அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா அமைஞ்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக இருந்துட்டால் சந்தோஷன்றது என்னோட கருத்து. ஸோ நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம Nixon வந்து வெளியேற்றப்பட்டார். ஆனால் அவருக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் ஓட்டு கம்மியில் இருந்தார், சரிங்களா? அதுக்கு மேலே அதிகமாக ஓட்டு வாங்கினா Raveena ஃபர்ஸ்ட் அமிச்சிட்டு அதுக்கப்புறமா Nixon அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிக்சனுக்கு இது மூணாவது வாய்ப்புன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியே வந்துட்டு ரெண்டு வாட்டி வந்துட்டு மிஸ் ஆகிட்டாப்புல. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இது வந்து ஒரு பெரிய சான்ஸ் தான். அவர் யூஸ் பண்ணல. ஏன்னா ஒரு ஒரு வாரமும் புதுசு புதுசாக வந்துட்டு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஐஷு கூட சேர்ந்து பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி ஒரு நெகட்டிவ்ல மாட்டினாப்புல. அதுக்கப்புறம் இந்த அர்ச்சனாவோட விஷயத்தில் வந்துட்டு அசிங்கமாக பேசி மிரட்டுற மாதிரி பேசி ஒரு ப்ராப்ளத்தை வந்து சிக் சிக்கினாப்புல. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கில் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்காம ஒரு ப்ராப்ளத்தை பண்ணி சிக்கினாப்புல. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் Poornima அக்கா கூட சேர்ந்து அவர் அடித்த லூட்டிகளால் அவருக்கு வந்து கெட்ட பேர் வந்துச்சு. ஸோ இவர் நல்ல பேர் வாங்குறதுக்கு கொஞ்சோண்டு ஒர்க் பண்ண விஷயங்களும் கெட்ட பேர் வாங்குறதுக்கு தான் எக்கச்சக்கமான வேலைகள் பண்ணதுனால தான் இப்போ அவர் வெளியே போகிறார். சப்போஸ் இந்த கெட்ட பேர் வாங்கின விஷயங்களை தவிர்த்துட்டு இதில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, Pradeep க்கு அகேன்ஸ்டாக இவர் வச்ச குற்றச்சாட்டு ரொம்ப கேவலமான குற்றச்சாட்டு. அதுலேருந்து தான் Nixon மேலே செம்ம காண்டில் வந்து எல்லாருமே ஆனாங்க. ஏன்னா அவர் சொன்ன ஒரு விஷயம், ஒரு வாட்டி ஒரு நைட் எந்திரிச்சு பார்த்தாரா, அந்த டைம் வந்துட்டு Pradeep பும் அவரோட பெட்டில் இல்லையா, ஆயுஷுவும் அவங்க பெட்டில் இல்லையா. இதனாலேயே பயந்துக்கிட்டு என்னால் தூங்க முடியல, இவரை வெளியே அனுப்புன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமாக ஒரு காரணத்தை சொல்லி Pradeep அமிச்சாங்க. ஸோ Pradeep அமிச்ச டிக்கெட்டில் எல்லாமே காலி ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு டிக்கெட் மட்டும் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அது எப்போ போகுதுன்னு தெரியல. இதில் ஒரு பெரிய ஹைலைட்டே என்னென்னா, Raveena க்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் எவிக்ஷனை கார்டு காமிக்கும் போது கூட இவ்வளோ சவுண்டு வரல.
இந்த நிக்சனுக்கு எவிக்ஷன் கார்டை கமலஹாசன் அவர்கள் காமிக்கும் போது வந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு, அப்பப்பப்பா அவ்வளோ பெரிய சவுண்டு. ஸோ எல்லாருமே ஒருமித்த குரலாக வந்துட்டு Nixon வெளியேற வேண்டும் அப்படின்னு நினச்ச விஷயங்கள் இங்கே வந்துட்டு ஆடியன்ஸ் கிளாப்ஸில் அப்படி தெரிஞ்சுது. மனுஷனுக்கு மூஞ்சே மாறி போச்சு, ஒரு மாதிரி ஆகிட்டார், ஸ்டன் ஆகிட்டாப்புல. அங்கே இருக்கவங்க எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ யாரெல்லாம் ஹாப்பியாக நீங்கள் Nixon போனதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.